Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் கட்சி எதிலிருந்து ரொம்ப தனித்து காணப்படுது அப்படின்னு பார்க்கும்போது தான் நாம் தமிழ் கட்சியில மட்டும்தான் கட்சியாக செயல்படாமல் ஒரு குடும்பம் மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வகையில் தற்போது சீமானுடைய இரண்டாவது மகனான மாவீரனுடைய பிறந்த நாளுக்கு களஞ்சியம் பார்த்தீங்கன்னா சித்தப்பாவுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு ட்விட்டரில் பதிவு போட்டிருக்காரு. ஒரு நாம் தமிழ் கட்சியோடைய நிர்வாகி இந்த மாதிரி ஒரு பதிவு போடுறது அப்படின்றது அந்த கட்சி தலைவருக்கும் அந்த நபருக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்குது அப்படின்றது தான் காட்டுது. பிற கட்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைய முதல்வரே, தலைவரே, வருங்கால முதல்வரே அப்படின்னு அழைக்கும் போது நாம் தமிழ் கட்சியில் மட்டும்தான் ஒவ்வொரு நிர்வாகிகளுமே சீமான அண்ணன் அப்படின்னு அழைக்கிறதும், அதற்கு பிறகு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு முறை ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கை அந்த மாதிரியா இருக்கிற காரணத்தினால நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் ஒரு குடும்பம் மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல்வாதிகள் பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு நாம் தமிழ் கட்சி இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி நாம் தமிழ் கட்சியில மட்டும்தான் ஒரு குடும்பம் மாதிரியான நிகழ்வுகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், உதாரணத்துக்கு தற்போது பொங்கல் வரக்கூடிய காரணத்தினால அந்த நாம் தமிழ் கட்சியில சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுமே சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடுறதும், அதற்கு பிறகு சீமான் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட பொங்கல் விழா கொண்டாடுறதும் அப்படின்னு இது வரைக்கும் இந்த மாதிரி அரசியல் வாழ்க்கையில எந்த ஒரு தலைவனுமே இப்படி இல்லை, எந்த ஒரு கட்சியுமே இப்படி இல்லை அப்படின்றத நமக்கு வரக்கூடிய தகவலாக இருக்கு. இத்தனை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்லுது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியை ரொம்ப தனித்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம். வெறும் களஞ்சியம் அப்படின்னு இல்லாம நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையில சீமானுடைய மகனான மாவீரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறது அப்படின்றது பிற அரசியல்வாதிகளையே ரொம்ப குழப்பமடைய வைக்குது அப்படின்னே சொல்லலாம். எப்படி இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒத்துமை இருக்கு அப்படின்னும், ஒரு கட்சின்னு இருந்தாலே 1008 பிரச்சனை இருக்கணுமே, இவங்களுக்குள்ள மட்டும் எப்படி பிரச்சனையே வரல அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் விவாதம் நடத்திக்கிறாங்க அப்படின்னு நமக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே தகவல் வந்திருக்கு. பொதுவாகவே ஒரு ஊடகம் அப்படின்னா அந்த ஊடகத்திற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்புல இருந்து ஆதரவுகளும் சரி, ஒரு பேச்சுவார்த்தையும் சரி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நியூஸ்லாம் நம்ம சேனல் கிடைச்சிட்டு இருக்கு. உண்மையிலேயே சொல்ல போனா சீமான் ஒரு ஹிட்லர் போல நடந்துக்கிறாரு, அந்த கட்சியை ரொம்ப கட்டுப்பாடோட வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தாலுமே இது குறித்து நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையை சொல்லணும் அப்படின்னா பிற கட்சி மாதிரி எங்க கட்சிக்குள்ள எந்த ஒரு போட்டியும் பொறாமையும் கிடையாது அப்படின்னும், எங்களுக்கு ஒரு சொந்த அண்ணனோ இல்ல தம்பியோ ஒரு மகனோ இருந்தா அவங்களோட பேச்சை நாங்க எப்படி கேட்போமோ அந்த மாதிரி தான் அண்ணன் சீமானுடைய பேச்சையும் நாங்க கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இதனால எங்களுக்குள்ள எந்த ஒரு பொறாமை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பாத்தீங்கன்னா நிறைய நேர்காணல்ல பேசியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க நேரடியாக பார்க்கணும், நாம் தமிழ் கட்சிக்குள்ள உண்மையிலேயே இந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாளைய தினம் சென்னை ஸ்ரீவாரு வெங்கடாசலபதி பேலஸ்ல நாளைய தினம் பாத்தீங்கன்னா பொதுக்குழு நடக்க போகுது. இந்த ஒரு பொதுக்குழுக்கு நீங்க நேரடியாகவே போகலாம் அப்படின்னும், இதற்கு அனுமதி இலவசம் தான் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிலிருந்து தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த ஒரு நிகழ்வுக்கு நீங்க போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.